Hi views, welcome to Dadaaseelcare. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம ஒரு நம்ம லைஃப்பில் நடந்த கதை, அதாவது நம்ம வெளிநாட்டில் இருந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீட்டில் நம்ம வீட்டில் சொந்தமாக இருக்கிற சேவலை கொடுத்து அவன் என்ன பண்ணான், சண்டை விட்டு பந்தயம் அடித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணான் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் பார்த்து இதுலேருந்து மீறிடுவீங்க. அதாவது இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கும் வராமல் இருக்கிறதுக்கோசரம் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிக்கலாம், புரியுதுங்களா? அதனால தான் வந்து நம்ம சில நுணுக்கமான விஷயங்களெல்லாம் வந்து சொல்கிறது. ஏன்னா எல்லாருமே வந்து சண்டை வந்துடும் ஆச்சா போச்சான்னு வாங்க, நம்ம போய் யார்ட்டையும் சண்டைலாம் போடுறதில்லை. ஏன்னா நம்ம இங்கே இருக்கும்போது ஓகே அப்படியா சரி ஆ எல்லாருமே பார்த்திங்கன்னா அவனுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம், ஆதாயம்னா ஏதாச்சும் ஒரு கிடைக்குமா, இப்போ சப்போஸ் போனோம்னா ஏதாச்சும் காசு கிடைக்குமா, இல்லை அங்கேருந்து கோழி எட்டுன்னு வருவாங்களா, அந்த மாதிரி எண்ணத்தில் தான் வந்து இருக்கிறாங்க. உண்மையாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அவங்க ஓரமாக ஒதுங்கி போயிடுறாங்க, எதுக்கு நமக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நான் வந்து இங்கே வந்துட்டேன், வெளிநாட்டுக்கு வந்து இங்கேருந்தே நம்ம வீட்டில் இருக்கிற கோழிகளை அப்பா பார்த்துக்குவார். அப்போ என்ன பண்ணுவோம், கூட இருக்கிற அந்த நம்ம சர்க்கிளில் இருக்கிற பசங்களை ஏதாச்சும் டப்னி பண்ணி பார்க்கணும்னா போங்கடா போய் டப்னி பாடுறானுவான். அவங்களும் போயிட்டு டப்னி பார்ப்பானுங்க. அப்போ டப்னி பார்த்துட்டு இருக்கும்போது நல்ல பொருள் ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, பொட்டையை பார்த்துருவாங்க, பிடிச்சிரும், இல்லை பட்டாயிட்டை பார்த்து பிடிச்சிருவாங்க, பிடிச்சிக்கும் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிக்கும், இல்லை ஏதாவது பிரீட் சேவலை பார்த்து பிடிச்சிக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று விருப்பப்பட்டாங்கன்னா நைஸாக பிட்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அது அது அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மெசேஜ் வர இடத்துல ஒரு பத்து இருபது மெசேஜ் வரும். நானே சாப்பிட்டீங்களாண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க வீட்டிலலாம், அப்பயே நான் புரிஞ்சுக்க என்னடா ரொம்ப பம்புறாங்களே என்ன விஷயம் அப்படின்ட்டு. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்போ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் ஏதோ அடி போடுறாங்க ஏதோ விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஆ சொல்லு என்னப்பா என்னடா அப்படின்னாக்கா, ஆனால் இந்த மாதிரிண்ணே ஏதாச்சும் ஒரு சேவல் ஒன்று வேணே சண்டை விட்ற மாதிரி அப்படின்வாங்க. சரி ஓகே வீட்டுக்கு போகிறானுங்க வரானுங்க, சரி ஓகேடா நீ போயிட்டு அந்த சேவலை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேவல் வந்து கொடுத்துட்டான். நாட்டம் கலரில் ஒரு பொட்டை மாதிரியே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டிலேயே ப்ரீடான ரொம்ப ரொம்ப நல்ல சேவல், ரொம்ப அருமையான சேவல்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கடலூர்லேயே அதிகபட்சம் பொட்டை மாதிரி எல்லா கலருமே நம்ம வீட்டில் தான் இருக்கும். இப்போ தூமர் பொட்டை மாதிரி இருக்கும், கதிர் பொட்டை மாதிரி இருக்கும், கதிர் ஜாவா போட்ட மாதிரி இருக்கும், கதிர் யாக்கோ தீரா போட்ட பொட்டை மாதிரி இருக்கும். இந்த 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 நாற்றங்கும் சீத்தா மாதிரி கலந்த மாதிரி ஒரு கலர் இருக்கும், அந்த பொட்டை மாதிரி இருக்கும். நூறி சுத்த நூறி பொட்டை மாதிரி, இந்த அதாவது இந்த பொட்டை மாதிரி ரகங்கள் ஃபுல்லாக வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து எத ஏதாச்சும் ஒரு யாராச்சும் ஒரு பையில கோழிகளை எடுத்து போட்டு போகிறாங்கனாக்கா நம்ம ஏரியாவிலேருந்து போனாக்கா இது எங்கள் அண்ணன் வீட்டு கோழியா அப்படின்வாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் வீட்டுக்கு போனாக்கா பொட்டை மாதிரிக்கு வந்து ஃபேமஸாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அந்த அப்போது நம்ம அதுலேருந்து ஒரு பொட்டை மாதிரி சேவல் வந்து நம்ம அவனுக்கு கொடுக்குறோம். சரி எடுத்துகிட்டு போடா, எடுத்துகிட்டு போய் நீ சண்டை விடு. அப்போ என்ன கேட்குறான்னா, இல்லைண்ணா எனக்கு விலைக்கே கொடுத்துருந்தேன், எடுத்துகிட்டு போய் எதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்னண்ணா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த சேவலை அவனுக்கு வந்து சொந்தமாக்கிக்கணும்.
அப்படின்றதுக்கோசரம் அவன் வந்து கேட்குறான். ஓகே, ஏன்னா அதோடைய அப்பா வந்து ரொம்ப பேர் வாங்கி கிளம்ப இருந்த seval, அதோடைய தாய் யாருக்குமே தெரியாமல் நம்ம சீக்ரெட்டில் இருந்த ஒரு கோழி. அது ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ப்ரீட் பண்ணி எடுத்தோம். எடுத்ததில் வந்த விடைங்களில் ஒரு நாற்றங்க போட்ட மாதிரி, ஒரு தூமூர் போட்ட மாதிரி, ஒரு கல் கொண்டையில் யாக்கோத்து, ஒரு கிளி கொண்டையில் ஒரு ஒரு மாதிரி கச்சாரங்க அந்த மிக்சிங்கில் ஒரு போட்ட மாதிரி, ஒரு சுத்த கதர் போட்ட மாதிரி, ஒன்று வந்து நார்மல் seval, மீதி எல்லாமே போட்ட மாதிரி ஒரே ஒரு பொட்டை வந்துச்சு. அந்த ஒரே ஒரு பொட்டையோடைய ஃபோட்டோ மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. மீ மீதி எல்லாமே வந்து இல்லை நம்மக்கிட்ட. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம போய் பார்க்கும்போது எல்லாமே போயிடுச்சுங்க. இது வந்து அதோட அந்த மெயின் பொட்டையோடைய ஃபோட்டோ மட்டும் என்கிட்ட இருக்குது, நான் போடுறேன் பாருங்கள். அப்போ அதுலேருந்து உருவான கோழிங்க எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல, அதாவது நல்ல தலைக்கட்டு, முக்கால்வாசி கல் கொண்டையை போட்டுக்கிட்டு பெரிய தலைக்கட்டில் கல்வா போட்டுன்னு அழகாக வரும். நல்ல கம்பீரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே அங் அன்னைக்கு எப்படி வந்து சண்டை போட்டுச்சிங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த லைனில் அதே சேம் ஃபைட்டு சேம் இருக்குது. கொஞ்சம் முன்ன பின்ன மாறிடுச்சு பொட்டைகளை மாற்றி போடும்போது. இருந்தாலும் வந்து நல்ல ஃபைட்டு, அதாவது கொண்டு போனாக்கா பந்தயம் அடிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு நல்ல சேவலுங்க. அப்போ அந்த சேவலை அவன் எடுத்துகிட்டு போயிட்டானா, எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி பேசியானாக்கா, சரி ஓகேடா நீ எதை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போடா அப்படின்ட்டு எதை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். அவனுக்கும் சொல்லி கொடுத்தாச்சு நம்ம அதை. அப்படி இருக்கும்போது அந்த சேவலை கொண்டு போய் சண்டை பார்க்குறானுங்க, நல்லா சண்டை போடுது. அப்புறமா மறுபடியும் சண்டை பார்க்குறானுங்க, மறுபடியும் சண்டை போட்டு ஃபினிஷிங் பண்ணுது. அது என்ன பண்ணாக்கா அப்படியே சண்டை போட்டுனே இருக்கும். சண்டை போட்டே இருந்து ஒரு அப்படி லை லைட்டாக அப்படி வந்துட்டு அப்படி மேலே ஏறி வந்துச்சுனாக்கா ஒரு மாதிரி சண்டை முடிச்சிடும். அந்த மாதிரி டேஞ்சரான ஒரு விசேஷமாக செய்கிற seval அது. அதனால தான் அவர் லைக் பண்ணி கரெக்டாக எய்ம் பண்ணி கேட்டார் அவர். சரி ஓகே நம்மளுக்கு கொடுத்தாச்சுங்களா. அவர் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சிருந்தா ரெண்டு மூணு அப்படி பார்த்தா அதுக்கப்புறம் வந்து அதை சண்டை விட ஆரம்பிச்சிட்டான். காலத்தில் திடீர் சண்டை விட்டானுங்க, பந்தயம் அடிச்சுது. அப்படியே ஒரு தண்ணி ஒன்றரை தண்ணி அந்த மாதிரி அதே கணக்கில் தான் பந்தயம் அடிச்சுட்டே வருது அந்த seval. அப்போது ஒரு நாலு காலம் வரைக்கும் பந்தயம் அடிச்சிட்டானுங்க. அடிச்சிட்டாங்களா ஓகே, நாலு காலத்தில் கண்ணு போயிடுச்சு அந்த சேவலுக்கு, ஒத்த கண்ணாகி போச்சு. ஒத்த கண்ணானாலும் அப்பயும் சண்டை விடுற மாதிரி இருக்காது. அப்போ இவங்களுக்கு என்னன்னா இதோடைய ஜோடால் seval இருக்கு இல்லையா, இந்த தூமூர் போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, இந்த seval வந்து வீட்டில் இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு seval வீட்டில் வச்சுக்கிட்டு மீதெல்லாம் ஒன்று அங்கே இங்கே என்ன போட்டுட்டு அப்போ இது மட்டும் வீட்டில் இருக்குது. அப்போ இதை இதோட ஜோடால்ன்றனால இதையும் நம்ம வந்து எடுத்துடணும். அதாவது கேட்டு வாங்கணும்னு கிடையாது, எப்படியும் அங்கேருந்து ஆட்டே போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டுக்கிறானுவ. என்ன பிளான் பண்ணிட்டான்ல, பிளான் பண்ணி அந்த seval இருக்குது. பிளான் பண்ணுறானுங்க, வரானுங்க, போகிறானுங்க, பார்க்குறானுங்க, அப்படியே இருக்குது இருக்க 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 திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த சேவலை காணோம். தூமர் போட்ட மாதிரியே சேவலை காணோம். என்னடா சேவலை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுறோம், எங்கே பார்த்தாலும் தேடுறோம், எங்கேயுமே seval இல்லை. ஏன்னா வெளியில் இருக்கிற எவனாச்சும் வந்து எடுத்தான்னாக்கா எங்கேயா வெளியில் போயிடும். ஆனால் லோக்கல்ல இருக்கிற யாராச்சும் எடுத்தான்னா seval வெளியே வராது. அந்த மாதிரி இடங்கள்ல போட்டு வச்சிருவானுவோ. அதே மாதிரி வந்து இந்த சேவலை எடுத்துகிட்டு போய் அவங்க ஒரு இடத்துல போட்டானோ. இந்த நியூஸ்லாம் நமக்கு வந்து சில்லற சில்லறையா சில்லற சில்லறையாக வருது. அண்ணா இந்த மாதிரிண்ணா அந்த மாதிரிண்ணா அங்கண்ணா இங்கண்ணா அப்படின்ட்டு. அப்போ நான் அவன்கிட்ட கேட்குறேன், என்னடா இந்த மாதிரி சேவலை காணுமேடா, என்னடா எதாவது பார்த்தீங்களா கேட்டீங்களா? அண்ணா விசாரிச்சுட்டு தானே இருக்கிறோம், தேடிட்டு தானே இருக்கிறோம், கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாண்ணே, யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானுங்க, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, எப்படி சொல்லுவானுங்க அப்படின்னும் போது அவங்களே வந்து கதையை சொல்கிறானுங்க, அவங்களே சேவலை வச்சுருக்கிறானுவோ, எல்லாமே தெரியுது. நம்ம வந்து இங்கே இருக்கிறோம், எல்லாமே நமக்கு தெரியுது. சரி நம்ம என்ன தான் பண்ணுறானுவோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சேவலை வேறு இடத்துக்கு போட்டு ப்ரீட் பண்ணுறானுங்க, எங்கே மாற்றுறானுங்க, எங்கே எங்கே பண்ணுறானுவோ. கடைசியில் அதோடைய அதோடைய பிள்ளைங்களை எடுத்து ப்ரீட் பண்ணி அதோடைய ஃபோட்டோவை எனக்கே போடுறானுவ. அண்ணா இந்த seval பாருண்ணா பட்டம் நல்லா இருக்கானா அப்படின்ட்டு. நம்ம பார்த்த உடனே அப்படி பார்த்தோன்னே எடுத்தோடனே நான் சொல்லிவிடுவேன், டேய் இது நம்ம பெரிய துமுறு மாதிரியே இருக்குடா அப்படின்னோடனே, ஆமாண்ணா அது ஒரு ஜோடால் seval தானே, அதுக்கு வந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டப்புன்னு டச் பண்ணுறானுவ. சரி ஓகே, அப்போ நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம் ரைட்டு சரி, ஏன்னா அந்த கலரு இந்த பொட்டை மாதிரியில் போட்டாலும் மிக்சிங்கில் எல்லாமே வரும். ஓகே, ஆனால் அதில் வந்து எல்லாமே நல்ல seval. அப்போ இந்த நாலாவது பந்தயம் அடித்த seval அப்புறமா இன்னும் ரெண்டு பந்தயம் விட்றானுங்க கண்ணு போனதுக்கப்புறம். மொத்தம் ஆறு களம் பந்தயம் அடிச்சிட்டாங்க நாட்டம் கோட்டை மாதிரி. அந்த ஆறு களம் பந்தயம் அடித்த சேவலை அதை வச்சு தான் அந்த பையன் என்ன பண்ணான், ஃபேமஸும் ஆனால் பந்தயமும் அடித்தான், எல்லாருக்கும் தெரிய வந்தது இவன்கிட்ட போனால் இந்த seval இருக்குது, இது நல்ல seval அப்படின்ட்டு. அப்புறம் அதுலேருந்து breeding பண்ணி அவனுடைய அவசரத்துக்கு வெளியிலலாம் விற்றான், அதோடைய புள்ள இதோடைய புள்ளைன்னு சொல்லிட்டு விற்றானுவன். அது மட்டும் இல்லாமல் அதே கலரை மேட்ச் பண்ணி வேறு அங்கே இங்கேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டு அதே அதோடைய பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு விற்றானுங்க, காசாக்குனானுங்க. சரி ஓகே, அப்படி இப்போ இந்த சேவலை என்ன பண்ணிட்டானுங்க, எங்கேயோ மறைச்சி ஒதுக்கி அப்படியே போட்டு வச்சு ப்ரீட் பண்ணிட்டானுங்க ப்ரீட் பண்ணிட்டானுங்க. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் எதுவுமே நிற்கலை. எப்படி தெரிஞ்சுங்க, நல்லா அதாவது மனசு நல்லா இருந்தால் எதை சொல்லுவாங்க இல்லையா, எண்ணமும் செயலுங்க நல்லா இருந்தால் கண்ணம் பண்ணு மாதிரி புஷ்ஷுன்னு இருக்குன்ட்டு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட வந்து பொருளுங்க அப்படியே அழிஞ்சிக்கிட்டே வருது, கம்மியாகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. விட்ற இடத்துலலாம் வந்து பொருள் ரிட்டன் வரதில்லை, எங்கே கொடுத்தாலும் ரிட்டன் வரதில்லை, ஆட்டையை போட்டுறானுங்க, நாய் பிடிச்சிடுது, செத்துருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க அப்படியே வந்து ஃபேஸ் பண்ணிட்டே வர்றாரு தலைவர். அவர் வராருங்களா, அப்படியே பார்க்குறாரு. அப்போ அவர் அவனுக்கே தெரியுது ஏதோ சம்திங் மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அடிக்கடி பேசும்போது என்ன ஆச்சு ஏதாச்சும் இதாச்சுன்னு கேட்கும்போது, இல்லைண்ணா அது செத்து போச்சுன்னா இது செத்து போச்சுன்னா அப்படின்னு வாங்குவோம். ஏன்னா இப்போ பத்து உருப்படி இருக்குனாக்கா பத்துக்கு ஒரு நாலு அஞ்சு பீஸ் ஆறு பீஸுக்கு மட்டும் தான் நம்மகிட்ட வந்து சொல்லுவானுங்க. இதில் ஒரு seval இருக்குன்னா அதில் ஒரு seval இருக்குன்னா இதில் போட்டுருங்க, மீதி நாலஞ்சுக்கு சொல்ல மாட்டானுங்க, அப்படியே சைடில் போட்டுருவானுவா. அது அப்புறமா அவங்களுக்கு ஏதாச்சும் பேரை மாற்றி விட்டுக்கிட்டு ஏதாவது கதை விடுவானுங்க. ஓகே எதாவது பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியாச்சா. அப்போ நம்ம இந்த சேவலை திருடினது யார் என்ன ஏதுன்னு தேடி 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 பார்த்து எதுவும் குழு கிடைக்கல. அதாவது இவங்க தான் எடுத்துருக்கிறானுங்க, ஆனால் seval வந்து இல்லை. அப்போ நம்மளும் வந்து இங்கே இங்கே எல்லாம் விசாரிச்சிட்டோம். முக்கால்வாசி வந்து seval கோழி திருடு போயிடுச்சுன்னா தேடி பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா அதை வந்து ஒன்று அதோடைய கலரை மாற்றுறானுங்க, இல்லையா அது இப்போ சப்போஸ் நல்லா கிளி கொண்டே இருந்தால் கொண்டே அறுத்துறது, வாழை வெட்டிடுறது, முள்ளை அறுத்துறது, இந்த மாதிரி நிறைய சினிமிஷன்லாம் பண்ணி அதோடைய உருவத்தை மாற்றிறானுங்க. மாற்றிட்டாக்கா நமக்கு அது அதோடைய உடனே பார்த்தோன்னே அதோடைய ஷேப் வந்து கலர்லாம் தெரியாது, ஓ இது வேறு போல இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆயிடுச்சுங்களா? அப்போ இதே மாதிரி இருக்கிறானோ, அதாவது எப்படி நல்லவங்களாம் இருக்கான் பாருங்க. அதாவது நம்ம நம்ம வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம seval கோழி கொடுக்குறோம், அவனுக்கு எடுத்துகிட்டு போகிறானுங்க, வளர்க்குறானுங்க.
நல்லாவே இருக்கிறானுங்க. இல்லைன்னா அதை கொடுங்க அப்படின்னு கேட்டாக்கா நம்ம கொடுக்க போகிறோம். அதை விட்டுட்டு அந்த சேவலை ஆட்டையை போட்டணும், கேட்டால் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆட்டையை போட்டு அதை வளர்த்து அதை வளர்த்து கோழி குஞ்சுங்கெல்லாம் ப்ரீட் பண்ணி எல்லாமே காலி பண்ணி அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோழி ஃபீல்டுலேயே இல்லாத ஆகி கோழியே இல்லாமல் சுத்தமாக கோழியுடைய ரெக்கை கூட இல்லாத ஆகி எல்லாம் காலி பண்ணிவிட்டு கோ இப்போ கோழினா என்னன்னே தெரியாத அளவுக்குலாம் இப்போ இருக்கிறானுங்க. காரணம் என்னென்னா நப்பாசை, அதாவது ஒரு உடனடியாக பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறான் இல்லையா, அந்த மாதிரி கதை தான் இது. திடீர்னு எல்லா கோழியும் நம்ம வீட்டில் இருக்கணும், எல்லா நல்ல சேவலாம் நம்ம வீட்டில் இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற seval மட்டுமே நல்லா பஞ்சு அடிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் இருக்குது இல்லையா? அது வந்து இருக்கலாம். அது நம்ம சொந்த கோழியாக இருக்கணும், நம்மளா உருவாக்கின கோழி சேவலாக இருக்கணும். அதுக்குன்ட்டு இந்த மாதிரி அங்கே இங்கே போய் ஆட்டையை போட்டு திருடி எடுத்துகிட்டு வந்து நல்ல கோழியாக நம்ம வச்சுக்கிட்டு ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறான் இல்லையா? அதெல்லாம் வந்து உருப்படாதான் போகும். இந்த மாதிரி நிறைய நம்ம, ஏன்னா இது நம்ம லைஃப்லேயே வந்து முதல் ஒரு ஜாப் வருது ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அவர் அதே மாதிரி தான் சேம் ஆனார். அடுத்து இவனுங்க ஆட்டையை போட்டு போனானுங்க, இது சேமாக தான் ஆச்சு. ஏன்னா நம்ம நல்ல மனசோட நம்ம நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து தயார் என்றா எப்போ எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுக்கும்போதும் எல்லாமே கேட்டுக்கிட்டு சில நேரம் புத்தி மாறிடுச்சுன்னாக்கா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. பைத்தியக்காரன் ஆயிட்டாங்கனாக்கா பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த இந்த நாய்ங்களாம் என்ன பண்ணாங்க, கூடவே இருந்து நம்ம கோழிங்களை குழி பறிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? அதாவது கூடவே இருந்து ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம ஃபோன் பண்ணிட்டா போகிறானாக்கா உடனே போகிற பசங்களே கூடவே இருந்து குழி பறிச்சாங்க. அப்படிலாம் என்ன அர்த்தம்? கோழி ஷோக்கில் முக்கால்வாசி பேர் எல்லாருமே நினைக்கிறது என்னன்னாக்கா, சர்க்கிளில் ஏதாச்சும் நல்ல சேவலோ கோழியோ இருந்துச்சுனாக்கா அது நம்ம வீட்டில் இருக்கணும், அது நம்மள் தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்குது. தவிர ஓகே நம்ம கூட இருக்கிறோம் வச்சிருக்கிறோம் சந்தோஷம், நமக்கு எதாவது வேணும்னா அவன்கிட்ட கேட்டால் சண்டை கிட்ட விடலாம், இல்லை breeding கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற அந்த எண்ணம்லாம் கிடையாது. அது நம்ம வீட்டில் இருக்கணும். அதனால நாலு தலை உருள்னாலும் பரவாயில்ல, மண்ணா விட்டு பிறனாலும் பரவாயில்ல, அது நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு சேவலோட லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வளர்த்தோம்னாக்கா ஒரு பதினாறு வருஷம் அவ்வளோதான் வளர்க்க முடியும், அதுக்கு மேலே வளர்க்க முடியாது. அது அது ஆட்டோமேட்டிக்காக அதோடைய வயசு எல்லாமே முடிஞ்சு செத்துரும். ஆனால் மனுஷன் வந்து அப்படி கிடையாது. சில பேர் நூறு நாள், சில பேர் நூற்றி ஐம்பது வருஷம், சில பேர் நூறு வருஷம், சில பேர் நாற்பது வருஷம், சில பேர் இருபது வருஷம் முடிஞ்சிருது. அப்படி இருக்கும்போது இந்த குறுகிய காலகட்டத்தில் நாலு பேரோட நல்லபடியாக இருக்கணும். சரி ஓகே அவங்க வீட்டில் இருந்தால் என்ன, நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு தேவைன்னா கிடைக்கும் அப்படின்ற எண்ணம் நல்ல எண்ணம் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. எல்லாமே இந்த திரு திருத்தனம் பண்ணுறது, எப்படியாச்சும் ஃப்ராடுத்தனம் பண்ணி பொய் சொல்லி ஏமாற்றி அது இது சொல்லி ஏதாச்சும் அந் அங்கே இருக்கிறத நம்ம வந்து ஆட்டையை போட்டுக்கணும். அப்போல்லாம் வந்து பழங்காலத்துலலாம் வெள்ளைக்காரன் வந்து இந்தியாவில் வந்து நம்மளெல்லாம் ஆட்சி பண்ணிட்டு இருந்தா இல்லையா? அப்போ நல்ல சாப்பாடு நல்ல பொருளெல்லாம் வந்து அவன் எடுத்துகிட்டு போனான் பார்த்தீங்களா? சேம் சேம் ஸ்டோரி தான். மேபி அவன்கிட்ட காப்பி அடிச்சிடான் போல இருக்கு. அப்படியே அப்போ கூடவே இருந்து பழி வாங்கின விஷயத்துல இதுவும் ஒரு சீன், அவ்வளோதான். இது ஒரு சின்ன சீன், இதை விட பெரிய பெரிய சீன்லாம் இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து சின்ன ஒரு சின்ன ஒரு சிம்பாலிக்கான ஒரு சீன் வச்சுங்களேன். இப்போ அவர் வந்து இல்லை, கோழி ஃபீல்டுலேயே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளால் முடிஞ்சால் நம்ம கொடுத்து உதவுமே தவிர ஒருத்தோட பிடுங்கி எடுத்து வந்து உதவ வச்சுக்க மாட்டோம். அது நமக்கு ஆரம்பத்துலேருந்து அந்த நினப்பு என்னெல்லாம் கிடையாது. ஓகே வரியா, ஓகே கேட்குறியா, ஓகே அவனுடைய அவனுடைய என்ன டார்கெட்டுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிச்சுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஓகே நமக்கு பிடிச்சிருந்தா ஓகே, இல்லையா போயிட்டு வாப்பா நமஸ்காரம் அப்படின்ட்டு அமுச்சு விட்ருவோம். <laughs> அது மாதிரி நீங்களும் வந்து இப்போ ஏன்னா இப்போ நிறையா பேர் கோழி வளர்க்குற வரவங்க எல்லாமே புது ஜெனரேஷன் தான். புதுசாக வரவங்க என்ன ஏதுன்னு தெரியாது. ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு இப்போ நம்ம வீடெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் என்ன உங்கள் வீடியோ பார்த்தோன்னே seval கோழி வளர்க்க ஆரம்பித்தேன், உங்கள் வீடு உங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தோன்னா நான் சேவலை செலக்ட் பண்ண ஆரம்பித்தேன், சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லும்போது நமக்கு சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம நல்லது பண்ணுறோம், அதனால நாலு பேருக்கு பலனாக இருக்குது, அதனால அவங்களுக்கு நல்லா இருக்குது, அதை கேட்கும்போது நமக்கும் நல்லா இருக்குது, ஓகே அவ்வளோதான் விஷயம். மற்றபடி இந்த உலகத்தில் ஒன்றும் வாரிட்டு போக போகிறது கிடையாது. இது இருக்குது பார்த்தீங்களா, இது கூட நம்ம எடுத்துட்டு போக முடியாது. என்ன அதனால் எல்லாருமே பொதுவாக இந்த உலக வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம என்னதான் பண்ணாலும் நமக்கு ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் எல்லை தாண்டி போக முடியாது, அவ்வளோதான் கதை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துடணும். புரியுதுங்களா? மற்றபடி நம்ம போய் ஒருத்தவங்களோட பழகி ஏமாற்றி அவங்க கோழி ஆட்டையை போட்டு அவங்களுக்கே தெரியாமல் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணி கடைசியில் மாட்டி அசிங்கப்படுறதை விட்டுட்டு ஃப்ரெண்ட்லியாக இருந்துடலாம். ஏன்னா நமக்கு இப் இன்னைக்கு வந்து அந்த நியூஸ்லாம் வருது, இல்லைண்ணா அங்கே வச்சுருந்தாங்கண்ணே, இங்கே வச்சுருந்தாங்கண்ணே, அங்கே இருந்துச்சுண்ணே, இங்கே இருந்துச்சுண்ணே, அவங்க தான் எடுத்தாங்க. இப்போ நமக்கு நியூஸ் வருது. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடந்த கதைக்கு இப்போ நமக்கு வந்து விஷயங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா வெளியே வருது. இப்போ தெரிஞ்சு என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளும் போய் அவனை கேட்க முடியாது, அவன்கிட்ட கேட்கறதுக்கு கோழியும் கிடையாது. அவ்வளோதான், ஓகே, அவ்வளோதான், உன்னுடைய உன் வாழ்க்கை உன் கையில்ன்ற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகே, இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைங்க இருக்குது, போட்டு வரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.